தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் இந்தியாவில் எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் எங்கள் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் எங்கள் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. எச்சூர் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. இது வந்து ஒரு புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. பாருங்கள், புஞ்சை ரெட் சாயில் மண். இதாங்க நம்ம பவுண்ட்ரி. நூறு அடி ஃப்ரண்டேஜ் வருது. அறுபத்தோரு சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை முப்பதாயிரம் ரூபாய் ஓனர் சொல்கிறாரு. நம்ம வந்தவாசி டு செய்யார் போகிற மெயின் ரோட்லேருந்து எச்சூர் பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு மூன்று கிலோமீட்டர் உட்புறமாக வருது. அருமையான சைட்டு. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு, ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை வைப்பதற்கு தரமான சைட்டு. இடம் அறுபத்தோரு சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை முப்பதாயிரம் ரூபாய் ஓனர் சொல்கிறாரு. விலை விவரங்களை ஓனர் ரெண்டு பேசிக்கலாங்க. அருமையான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. டாக்குமெண்ட்டு தெளிவாக இருக்குது. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரோம். வந்தவாசிலேருந்து நம்ம சைட்டு ஒரு ஏழு கிலோமீட்டர் வரும். செய்யார் ஒரு பதினைந்து கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு ஒரு நூறு கிலோமீட்டர் வருங்க. உத்திரமேரூர் ஒரு இருபது கிலோமீட்டர் வரும். காஞ்சிபுரம் வந்து ஒரு முப்பத்தைந்து கிலோமீட்டர் வரும். அருமையான சைட்டு. வந்தவாசி ஒரு ஏழு கிலோமீட்டர் வருங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். அறுபத்தோரு சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை முப்பதாயிரங்க. இந்த த சைட்டு தாரோட ஃப்ரண்டேஜ் வந்து நமக்கு நூறு அடி வருதுங்க. இடம் வந்து ஸ்கொயராக தான் வருது. இடம் பெண்டு கிண்டு கிடையாதுங்க. அருமையான சைட்டு. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேங்க. இடம் பிடிச்சிருந்தா பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.